ஊடகம் பத்திரிகையும் வணக்கம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி நகரம் எர்ணாபுரத்தை சுற்றியுள்ள பகுதியில் இருக்கின்ற ஏழை எளிய மக்கள் அந்த பகுதியில் விற்பனை செய்த கள்ள தாராய்க்கு குடித்த காரணத்தினால் சுமார் இருநூறு பேர் பாதிக்கப்பட்டதாக தகவல் கிடைத்துள்ளனர் கள்ளச்சாராயம் இதுவரை முப்பத்தி ஆறு பேர் சிகிச்சை பெற்று வருகளுடைய எண்ணிக்கை சுமார் நூத்தி முப்பத்தி மூணு பேர் இன்னும் பல பேர் இந்த கள்ளச்சாராயம் வருகி என்று தகவல் கிடைத்திருக்கின்றன பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவராக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு வருகிறார்கள் இந்த கள்ளச்சாராயம் விற்ற பகுதி கள்ளக்குறிச்சி நகரத்துடைய மைய பகுதி இந்த கள்ளச்சாராய விற்பனை நடைபெற்ற பகுதிக்கு அருகில் காவலையும் இருக்கின்றது அங்கே நீதிமன்றம் இருக்கின்றது அதோடு இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டம் தலைமையிடமாக இருக்கின்றது மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் இருக்கின்றார் மாவட்ட ஆட்சித்தலைவரும் இருக்கின்றார்கள் உயர் அதிகாரிகளும் இருக்கின்றார்கள் காவல்துறை சேர்ந்த அதிகாரிகளும் இந்த கள்ளக்குறிச்சி நகரத்திலே இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இந்த கள்ளச்சாராய் விற்பனை இன்றைக்கு கிட்ட காரணத்தினால் அந்த கள்ளச்சாரத்தை பரிகவர்கள் முப்பத்தி ஆறு பேர் இறந்திருக்கின்றார்கள் இது வேதனையான சூழ்நிலை அது மட்டுமல்ல பாதிக்கப்பட்டவர்கள் புதுச்சேரி ஜிப்டர் மருத்துவமனை கள்ளக்குறிச்சி அரசு பொது மருத்துவமனை விழுப்புரம் அரசு பொது மருத்துவமனை சேலம் அரசு பொது மருத்துவமனை இந்த மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு இன்றைக்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது ஆனால் நேற்று தினம் நான் தஞ்சை மாவட்டத்திற்கு சென்றது பொழுது நாளை மூன்று மணி அளவுக்கு எனக்கு கிடைத்த செய்தி இந்த கள்ளச்சாராயம் குடித்து மூன்று பேர் இறந்து பல பேர் சிகிச்சை பெற்றுவார்கள் மருத்துவமனை செய்தி கிடைத்தது ஆனால் இவ்வளவு அதிகமான பேர் கள்ளச்சாராயம் குடித்து இறந்த செய்தி மிகுந்த வேதனையும் வருத்தத்தையும் அளிக்கும் இவர்கள் அனைவருமே காலனியை சேர்ந்தவர்கள் ஏழைகள் இப்படிப்பட்ட பகுதியில் இவ்வளவு அதிகாரிகள் இருக்கின்ற மாவட்ட தலைநகரத்தில் காவல் நிலையத்திற்கு பின்புறமே கள்ளச்சாராய் விற்கப்படுகிறது இந்த ஆட்சியுடைய நிர்வாகம் எப்படி இருக்கும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும் அது மட்டுமல்ல எங்களுக்கு கிடைத்த தகவல் பத்திரிகை ஊடக செய்திகள் பரவலான தகவல்கள் வருகின்ற செய்திகள் இதற்கு பின்னாலே மிகப்பெரிய ஒரு கும்பல் இருப்பதாக கிடைத்திருக்கின்றன அதுவும் ஆளுநர் கட்சியை சேர்ந்த அதிகார ஈடுபட்டிருப்பதாக தெரிகிறது இல்லாவிட்டால் இவ்வளவு துணிச்சலாக நகர மைய பகுதியில் காவல் நிலையத்திற்கு அருகில் இந்த கள்ளச்சாராய் விற்பனை நடைபெறுமா எவ்வளவு பேர் சிகிச்சையில் குணமடைவார் என்று தெரியவில்லை இன்றைக்கு சிகிச்சை பலனளிக்காமல் நேற்று ஒவ்வொருவராக இறக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பார்க்கின்ற பொழுது மிகுந்த வேதனையும் அதிர்ச்சியும் இன்றைக்கு அடைந்திருக்கின்றோம் இதற்கு முன்பு விழுப்புரம் மாவட்டம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் மருந்து இருபத்தி ரெண்டு பேர் உயிரிழந்தார்கள் அப்பொழுது நான் விழுப்புரம் மாவட்டத்திற்கு வரி அரசு மருத்துவமனையில் அந்த சிகிச்சை பெறுவர்களை பார்த்துட்டு பேட்டி கொடுத்தேன் அப்பொழுதும் நான் சொன்னேன் தமிழகத்தில் கள்ளச்சாராயம் அதிகமாக விற்பனை செய்யப்படுகிறது இதனால் ஏழை எளிய மக்கள் இந்த கள்ளச்சாராயத்தை குடித்து இறக்கின்றார்கள் தடுத்து நிறுத்த வேண்டும் இரும்பு கரம் கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பொழுதே தெரிவித்து அப்பொழுதும் ஆளுங்கட்சி தேர்தலுடைய அதிகார பலமைகளுடைய ஆதரவோடுதான் இந்த கள்ளச்சாராய் விற்பனையும் ஈடுபட்டதாக ஊடகத்திலும் பத்திரிகையும் செய்து வந்துள்ளன அப்பொழுதும் உடனடியாக முதலமைச்சர் நடவடிக்கை எடுப்பதாக சிபிசிஐடியிடம் இந்த நல்ல சாராயம் அறிந்து இறந்தருடைய நிலை பற்றி ஆராய நடவடிக்கை எடுக்க சிபிசிஐடியும் ஒப்படைத்தார் இதுவரை என்ன ஆனது என்றே தெரியவில்லை யாருமே இவர்கள் நடவடிக்கை எடுத்திருக்கின்றார்கள் இந்த விதியா திமுக அரசு அப்பொழுது வீர வசனம் பேசி அறிவிப்பை வெளியிடுகிறார்கள் ஆனால் அந்த பிரச்சனை முடிந்த பிறகு அதோடு விட்டு விட்டுவிடுகிறார்கள் செங்கல்பட்டு மாவட்டம் விழுப்புரம் மாவட்டத்தில் கள்ளச்சாராய் அறிந்து இறந்தவர்கள் அதற்கு காரணமானவர்கள் யாரார் எந்தெந்த அதிகாரிகள் எந்தெந்த காவல்துறையை சேர்ந்தவர்கள் எவள் மீது இதுவரை நடவடிக்கை எடுத்திருக்கின்றார் இப்பொழுதும் பிரச்சனை ஏற்பட்டிருக்கின்றது நேற்றைய தினம் இந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர் பொதுப்பணித்துறை அமைச்சர் மக்கள் அல்வாழ்துறை அமைச்சர் நேற்று பேட்டி கொடுத்துருக்குறாங்க அப்ப என்ன சொல்றாங்க இந்த கள்ளச்சாராய விற்பனை குறித்து அரசுக்கு தகவல் கிடைத்திருந்தால் நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்கிறார் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் செஞ்சின் குமார் அவர்கள் ஒரு ஐந்து தினங்களுக்கு முன்பு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தொலைபேசி வாயிலாக கள்ளச்சாராய் விற்பனை போதைப் பொருள் விற்பனை அமோகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று அவரிடத்தில் நேற்றைய முன்தினம் அவர் நேரிலே சந்திக்கின்ற பொழுது காவல்துறை கண்காணிப்பிடம் தெரிவிக்கின்றார் நான் குறிப்பிட்டேன் இன்னும் நடவடிக்கை எடுக்கவில்லை ஆகவே கள்ளச்சாராயும் விற்பனையை தடுத்து நிறுத்த உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று தகவலை கொடுத்தார் சட்டமன்ற உறுப்பினர் ஆனால் காவல்துறை சேர்ந்த அறிகால் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை அதோடு ஒன்பது மூணு அன்று நம்முடைய கள்ளக்குறிச்சி சட்டப்பேரவை உறுப்பினர் செந்தில் குமார் அவர்கள் ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை சட்டமன்றத்தில் சபாநிலம் அளித்தார் அதிலே கூட குறிப்பிட்டிருக்கின்றார் இன்றைக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுவம் ஒன்றியம் தூத்துக்குடி கிராமத்தைச் சேர்ந்த ஜெய்சங்கர் அவர்களின் மகன் ஜெகன்ஸ்ரீ என்பவர் இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி ரெண்டு காலை எட்டு மணியில் காவல் மகன் காலவில்லை என்று புகார் தெரிவித்திருந்த நிலையில் கிராமத்தை மூன்று நபர்களை பிடித்து வந்து விசாரித்து மது அருந்து அழைத்து சென்று மது பாட்டிலால் உள்ள வனத்துறைக்கு சொந்தமான இடத்தில் புதைத்துவிட்டனர் எனவே இப்பகுதியில் கஞ்சா மற்றும் கள்ளச்சாராயம் ஆகியவை பெரும் புழக்கத்தில் உள்ளதால் அதை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டிய ஹவுசிங் குறித்து இன்றைக்கு விவாதிக்க வேண்டும் என்று இன்னைக்கு பேரவைத் தலைவரிடத்தை கொடுத்தார் இதை விசாரிக்கப்பட்டிருந்த அந்த கவன தீர்மானத்தை எடுத்து சட்டமன்றத்திலே விவாதிக்கப்பட்டிருந்தால் இது முதலமைச்சருடைய துறை அவை இந்த பகுதியில் எந்தெந்த பகுதியில் கள்ளச்சாராய் விற்பனை நடைபெறுகிறது எந்தெந்த பகுதியில் இன்றைக்கு போதைப்பொருள் விற்பனை நடைபெறுவதை கண்டறிந்து நடவடிக்கை எடுத்திருக்கலாம் நேற்று தினம் அமைச்சர் சொல்கிறாரே எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் கவன தீர்மானத்துக்கு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொடுத்திருக்கின்றோம் தகவல் கிடைத்திருந்தால் நடவடிக்கை எடுப்போம் என்று சொன்னார் கவன ஈர்ப்பு தீர்மானத்தை நீங்கள் எடுக்கல ஆக இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டம் மட்டுமல்ல கள்ளக்குறிச்சி நகரம் மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு போதைப் பொருள் நிறைந்த மானியமாக திகழ்கிறது கள்ளச்சாராயம் ஆறு எடுத்து ஆறு போல் ஓடிக்கொண்டிருக்கின்றது ஏழை எளிய மக்கள் கள்ளச்சாராயத்தை குடித்து விலை மதிக்க முடியாத உயிரை இன்றைக்கு துறக்க வேண்டிய அவலங்களை இந்த ஆட்சியிலே பார்க்கப்படுகிறது இன்னும் சொல்ல போனா திருச்செங்கோட்டில் இங்க பாத்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு தாலுக்காவில் தேவனாங்குறிச்சி அங்க வந்து திமுக நிர்வாகி திமுக கவுன்சிலர் இன்றைக்கு அவருக்கு சொந்தமான குடோன்ல இந்த கள்ளச்சாராயத்தை பாட்டில் அடைத்து அங்க இருக்கின்ற சந்து கடையில் விற்பனை செஞ்சிருக்கிறாங்க இதை உடனே அவருக்கு அரசுடைய கவனத்துக்கு கொண்டு சென்றோம் உடனே இதை விடியா திமுக அரசுடைய முதலமைச்சர் சம்பந்தப்பட்டவரை கைது செய்யாமல் வேலை பார்த்த வடநாட்டு தொழிலாளர்களை அதற்கு கை செய்து கண்துடுப்பு நேரம் இதுக்கு பின்புலம் திமுக கட்சி சேர்ந்த நிர்வாகிகள் தான் பின்புலமாக செயல்பட்டு இல்லாவிட்டால் இப்படிப்பட்ட மரணம் நடைபெறாது இந்த மரணம் நடைபெறுவதற்கு காரணம் திமுக முதலமைச்சருடைய நிர்வாக திறமையற்ற முதலமைச்சர் ஆண்டு கொண்டிருக்கின்றார் இதற்கு பின்புலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நிர்வாகிகளே ஈடுபட்டிருக்க என்று பல்வேறு சந்தர்ப்பங்களே தெரிய வருகிறது அதனால் இவ்வளவு இவ்வளவு உயிர்கள் நீண்டைக்கு போவதற்கு காரணம் மரணங்கள் ஏற்படுவதற்கு காரணமாக இருந்த நிர்வாக திறமையற்ற முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும் அதுதான் பொருத்தமாக இருக்கும் ஏன்னா ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு சாக்கு போக்க சொல்லி நீண்டைக்கு அவர்கள் இதை காலம் கடத்தி இப்படிப்பட்ட ஏழை எளிய மக்கள் விலை மதிக்க முடியாத உயிர் துறப்பதற்கு காரணமாக இருக்கின்ற அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கம் நேரத்தில் சுட்டிக்காட்டுகின்றேன் இதற்கு தார்மீக பொறுப்பேற்று திராவிட முன்னேற்ற தலைவர் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று நாங்கள் வற்புறுத்துகிறோம் அது மட்டும் மட்டுமில்ல விக்கிரவாண்டி சட்டமன்ற தேர்வு நடக்குது அமைச்சரை நியமிக்கிறாங்க சுமார் பேர் கள்ளச்சாராயம் குடித்து அபுத்தான நிலையில் இருக்கிறார்களே இதற்கு ஒரு இருபது இருபது பேருக்கு ஒரு அமைச்சரை போட்டு போட்டுக்கு சென்னையிலிருந்து மருத்துவர்களை அழைத்து வந்து உயர்தர சிகிச்சை அளிக்கப்பட்டிருந்தால் பல பேரை காப்பாற்றிக்கலாம் ஆனால் மக்கள் மீது அக்கறை இல்லாத அரசாங்கம் அவளுக்கு ஆட்சி அதிகாரம் தான் முக்கியம் ஓட்டு போட்ட மக்களோ இந்த நாட்டு மக்களோ இந்த ஏழை மக்களோ கவலைப்படாத முதலமைச்சர் முதலமைச்சர் நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் அது மட்டும் இல்ல நேற்றைய தினம் ஒரு மூன்று நான்கு பேர் இறந்த பொழுது இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் இந்த மாவட்டத்தினுடைய திமுக மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் அருகில் அமர்ந்து பேசுறாங்க எனக்கு எல்லாத்துக்கும் வெட்ட வெளிச்சமா தெரியும் இதில் இறந்தவருடைய குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் தொலைக்காட்சி மூலமாக பேட்டி கொடுக்கிறார் கள்ளச்சாராயம் பருகிதான் எங்க குடும்பத்தை சேர்ந்தவர் இறந்தார் என்று ஆனால் மாவட்ட ஆட்சித்தலைவர் என்று சொல்கிறார் வயிற்று வழியால் வயிற்று போக்கால் இருந்தார் இன்னொருவர் வயதான காலத்தினால இருந்தார் என்று சொல்றார் இன்னொரு உயிர் போயிருக்கின்றது அதற்கு வலிப்பு வந்து இரண்டாயிரம் சொல்றாரு எவ்வளவு பச்சை பொய்யை ஒரு மாவட்ட தலைவர் சொல்கிறார் இந்த அரசுக்கு முட்டு கொடுக்கிறார் இப்படிப்பட்ட அதிகாரி இருக்கின்ற பொழுது இப்படிப்பட்ட ஏழை மக்களுக்கு எங்கே நீதி கிடைக்கும் ஏழை மக்கள் இப்படி காப்பாற்றப்படுவார்கள் ஒரு மாவட்ட நிர்வாகமே ஒரு தவறாக ஒரு முன்னதமாக நேற்றைய தினம் அவர்கள் கொடுத்த பேட்டியிலிருந்து தெரியுது தடுப்பு மருந்து தமிழ்நாட்டிலே இல்லை தடுப்பு மருந்து தமிழ்நாட்டிலே இல்லை அது மட்டும் இல்ல அதிமுக ஆட்சியில கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை நாங்கள் அறிவித்தோம் இந்த மக்களுடைய கோரிக்கை ஏற்று அதோடு இந்த மாவட்ட மக்கள் எங்க இருக்கின்ற முன்னாள் அமைச்சர் சகோதர சி வி சண்முகம் அவர்கள் இன்னும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் கோரிக்கை வச்சாங்க அவருடைய கோரிக்கை ஏற்று இங்கே ஒரு அரசு மருத்துவ கொள்ளு மருத்துவமனை கொண்டாந்தோம் அந்த மருத்துவமனைக்கு தேவையான மருத்துவர்களோட நியமிக்கல நல்ல மருத்துவர்களை இங்கே நியமிக்கப்பட்டிருந்தால் இவ்வளவு பெரிய மருத்துவமனை கட்டி கொடுத்துருக்கிறோம் சுமார் நானூறு கோடியில் அதுக்கு தேவையான மருத்துவ கருவிகளை வாங்கி வைத்திருந்தால் இந்த ஏழை மக்களை காப்பாற்றிக்கலாம் அதுவும் தவற விட்டு விட்டார்கள் பூமி பொத்தம் பூமி பொத்தம் வந்து இந்த வியாதிக்கு தன் முடிக்கிற விஷத்தை முடிக்கிற மருந்து தமிழ்நாட்டில் இந்த மருந்து கிடையாது இல்லை பூமி பொத்தம் அது மட்டுமல்ல இந்த கள்ளச்சாராயை அவர்களுக்கு குணமடை செய்ய வேண்டும் என்றால் இந்த ஓமிக்

இன்னைக்கு கள்ளச்சாராயம் பிடித்து இறந்தவர் குடும்பத்திற்கு எனது ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்வதுடன் மேலும் மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெறுகின்றவர்கள் எல்லாம் உள்ள இறைவனால் அவர்கள் பூர்ண நலம் பெற வேண்டும் என்று நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன் அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவர் குடும்பத்தை சேர்ந்தவர் அவருடைய தாய் தந்தை இரண்டு பேருமே இருந்துட்டாங்க அவருக்கு மூணு குழந்தைகள் இருக்கின்றது ஒரு பெண் குழந்தை அதற்கு பிளஸ் ஒன் படிக்குது பதினொன்றாவது படிக்கிறது இரண்டாவது இரண்டு மகன்கள் ஒன்று ஒன்பதாவது படிக்கிறாங்க ஒன்று எட்டாவது படிக்கிறாங்க மூன்று பேரும் அவருடைய முதிர்ந்த பாட்டியோடு தான் வசிப்பதாக இருக்கின்ற சூழ்நிலை இருக்கின்றது ஆகவே அது பெற்றோர்களை இழந்து இந்த குழந்தைகளுக்கு அனைத்து இன்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து உதவிகளும் செய்கிறது கல்வி அரசாங்கமே எங்களுடைய கட்சியை அதிமுக கட்சி ஏற்றுக்கொள்ளும் அது மட்டும் இல்ல இந்த குழந்தைகளுக்கு பத்து ஆண்டுகளுக்கு இந்த குடும்பத்திற்கு மாதந்தோறும் ஐயாயிரம் ரூபாய் அண்ணா திராவிட முன்னேற்ற அதே போல அரசாங்கம் இன்றைய தினம் இன்றைக்கு விடியா திமுக அரசுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள்

இது பத்து லட்சம் போதாது அதை உயர்த்தி ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று இந்த அரசுடைய கவனத்தை கொடுக்கிறேன் அதோட இதுல தகுதியானவர்கள் குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்கு ஏதாவது ஒரு வேலை அவர்களுக்கு இறந்த ஒரு குடும்பத்திற்கு வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைக்கிறோம்

அவரே சொல்லியிருக்காரு பொதுக்குழு கூட்டத்தில் அப்படின்னா கட்சி அவர் கட்டுப்பாட்டில் இல்லை அதனாலதான் அவர் கட்சி சேர்ந்த நிர்வாகிகள் இவ்வளவு ஆட்டம் போடுறாங்க இன்றைக்கு மக்களை இன்றைக்கு வாழ்த்தி வதைக்கின்றார்கள் இந்த திமுக கட்சி சேர்ந்த நிர்வாகிகள் உயர் பதவி இருக்கின்றவர்கள் ஆகவே இதற்கெல்லாம் ஒரே தீர்வு திரு ஸ்டாலின் ராஜினாமா செய்ய வேண்டும் Fogo, fogo.